எங்க பார்த்தாலும் வேடன் வேடன் பேச்சு தான் இருக்கு. வேடன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கவி பேரரசர் அப்படின்னு நீங்க அழைக்கப்படுற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே வைக்கப்பட்டிருக்க அலிகேஷன்ஸ், அவரோட ரெப்புடேஷன் அது வந்து உண்மை அப்படிங்கிற பட்சத்தில் சினிமா வட்டாரத்தில் நம்பி அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்கல்ல.
ம். ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவரை பற்றி கேள்விப்பட்டேன். முதல்ல இவர் மேலே வைக்கப்பட்டிருந்த ஒரு அலிகேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷுவல் அசால்ட் அலிகேஷன்.
மேல ஒரு செக்ஸுவல் அசால்ட் இருக்குன்னு. ஆனா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா? இல்ல ஏன்னா அதை பத்தி எந்த நியூஸுமே வரல.
அவரோட அவர் அப்பாலஜைஸ் பண்ணதா வந்து நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கு.
பின்னாடி ஒரு அரசியல் நடக்குது. பிஜேபி வந்து அவரை அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஒரு இன்டர்வியூல கூட நான் பார்த்திருந்தேன் லேட்டஸ்டா, இந்த ஒரு ராவணன் பத்தியான ஒரு பாட்டு ஒன்று நான் எழுதியிருக்கேன். அந்த பாட்டு வரும்போது நிச்சயமா என்னை வந்து கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். உண்மையிலுமே அதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இவரு பேசுறதெல்லாம் அம்பேத்கரிசம், சாதிய பாகுபாடு, இது எப்படி பிஜேபிக்கு பிடிக்கும்?
இஷ்யூ வெளியே வந்ததுக்கு அப்புறத்துல இருந்து நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கு, அவர் ஒரு பொண்ணை வந்து விரும்புறாரு, அந்த பொண்ணு மூலியமா இவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு பல புலனாய்வுகள் நடந்துருச்சு.
ஏன்னா அந்த பொண்ணு தான் வந்து ஹனி ட்ராப் பண்ணி இவரை கொல்ல போதாமா?
ஆ.
எனக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே வந்து பொண்ணுலாம் வந்து ஹனி ட்ராப்லாம் செட்டே பண்ண மாட்டாங்க. இல்லை சொல்றேன், நான் ஒரு சேலஞ்சஸை ஏற்றுக்கலாமே அப்படின்னு பார்த்தா சரி வாழ்க்கை வேற கொஞ்சம் போரிங்காக போயிட்டு. அதாவது மழை பெய்யும்னு சொன்னா பெய்யாது தெரியுமா? நம்ம வானிலை ஆராய்ச்சி மையத்துலேருந்து பல வாட்டி அந்த மாதிரி நடந்திருக்கோம்ல. அந்த மாதிரி இந்த மூத்த பத்திரிகையாளர் எதெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் நடக்கவே மாட்டேங்குது.
ம்.
அதுக்கு ஆப்போசிட்டாக தான் எல்லாம் நடக்குது.
இந்த வேடன் விஷயத்துல வந்து seeman அவர்கள் வந்து அவர் ஆதரிக்கிறதாவும், அங்க நிறைய கேரளாவில் நம்ம தம்பியை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வச்சு அவன் இங்கே பாடட்டும், இங்கே நம்ம அவனுக்கு ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி seeman அவர்கள் பேசினதா ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நல்ல விஷயமா தான் பார்க்குறேன். ஆனால் அதற்கான சாத்தியக்கூறு எந்த அளவுக்கு இங்கே இருக்கு?
தமிழ் மக்களை பத்தி தமிழ்நாட்டுக்குள்ளே பேச முடியாத சூழ்நிலையில ஒரு ஒரு பையன் கேரளாவில் ரேப் ஆடி, அவன் அந்த பையன் நான் ரேப் ஆடுறவன் கிடையாது, நான் வந்து கவிஞன் அப்படின்ற மாதிரி ஐடென்டிஃபை பண்றான்.
ஆமா, ம்,
அது இல்லாம நம்ம இங்கே புலிகளை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா கேரளாவில் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா அவங்க ப்ரெஷர் பண்ணுவாங்க புலிகளை பத்தி பேசுறதுக்கு.
ஆமாம். சி இப்போ அதாவது ஃபாரின் மினிஸ்ட்ரி, ஹோம் மினிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியான தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறை, தமிழர்கள் வளர்ந்து விடக்கூடாது, தமிழர்களுக்கு உண்டான ஒரு ஒரு சிறப்பான ஒரு திட்டம் இருக்குது, தமிழர்கள் வந்து இன்னும் சக்தி வாய்ந்தவங்களா மாறிடுறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் என்றைக்குமே முட்டுக்கட்டையாக தடையாக இருந்த அதிகாரிகள் எல்லாருமே, நான் சும்மா சொல்ல வரலாறு எடுத்து பாருங்க, கேரளாவை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்.
ம். ஆமா. FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு வருண் ப்ரோ தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? எங்க பார்த்தாலும் வேடன் வேடன் பேச்சு தான் இருக்கு. வேடன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு பெருசாலாம் தெரியாதுங்க. அங்கே நேத்தி வந்து நம்ம பாரிசாலன் கூட வந்து இதை பற்றி ஒரு காணொலி பண்ணியிருக்கோம். அவர் சேனலில் நாளைக்கு வரும் அது.
ம்.
அதுக்காக சில குட்டி ரிசர்ச் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் என்னெல்லாம் வந்து ரோலிங்கில் வந்துட்டு இருக்கோ அதெல்லாம் வந்து பார்த்தேன். ஆனால் அவர் எனக்கு எப்படி தெரியும்னா, மஞ்சுமேல் பாய்ஸ் படத்தில் போன வருஷம் இதே டைம்னு நினைக்கிறேன், அதில் வந்து குந்தாரணம் அப்படிங்கிற பாட்டு மூலியமாக அப்படி தான் நான் அவரை முதல் முறையாக பார்த்துருக்கேன். அப்போவே கேன்சல்டு அவர் அப்படின்னு சொன்னாங்க. கேன்சல்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஏதோ ஒரு ச கான் குற்ற இதில் மாட்டிக்கிட்டாங்க, கான்ட்ரவர்சியில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அதை வந்து உண்மை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. உதாரணத்துக்கு கவி பேரரசர் அப்படின்னு நீங்கள் அழைக்கப்படுற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் படத்தில் அவர் இல்லாமல் இருக்கவே மாட்டார். ஆனால் இன்னைக்கு வந்து தக் லைஃப் படத்தில் வந்து பாட்டெல்லாம் கேட்க முடியல, அவர் இல்லாதது நல்லா தெரியுது. ஆனால் அது காரணம் என்ன, அவர் மேலே வைக்கப்பட்டிருக்க அலிகேஷன்ஸ், அவரோட ரெப்புடேஷன், அது வந்து உண்மை அப்படிங்கிற பட்சத்தில் சினிமா வட்டாரத்தில் நம்பி அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்கல்ல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவரை பற்றி கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் இவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முதல்ல இவர் மேலே வைக்கப்பட்டிருந்த ஒரு அலிகேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷுவல் அசால்ட் அலிகேஷன். அதுக்கப்புறம் வந்து ஆல்கஹால் இன்ஃப்ளூயன்ஸில் வந்து வேற ஒரு பெண் கூட உறவு வச்சுக்கிறப்போ அவங்கள வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தியோ இல்லை அவங்களுக்கு வந்து ஹார்ம்ஃபுல்லாக அவங்கள வலிக்கும் விதமாக அவங்களுக்கு சில துன் துன்புறுத்தல்கள்லாம் செஞ்ச மாதிரி இவர் மேலே வச்ச குற்றச்சாட்டு. முதல்ல மறுத்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் அவரே வந்து அதற்கான ஒரு அப்பாலஜி மாதிரி, அப்பாலஜி அப்படிங்கிறது என்னன்னா அதில் ஆமாம் அந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு ஒத்துக்கிற மாதிரி தானே. ஏன்னா ப பண்ணாத ஒரு விஷயத்துக்கே வந்து அப்பாலஜின்னு சொல்லணும். அப்படி வந்து அதுக்கப்புறம் வச்சிருக்காரு. அப்புறம் கேன்சல் கல்ச்சர்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா தலித்தியம் சார்ந்த நிறைய பாடல்கள் பாடுறது, அம்பேத்கரை பற்றி வந்து பாடுறது, அதுக்கப்புறம் வந்து குறிப்பாக வந்து ஜாதிய அடக்குமுறை, ஏற்றத்தாழ்வு, அதற்கு எதிராக வந்து பாட்டுகளை வந்து பாடுறது. அதுக்கப்புறம் ஒரு கைது செய்யப்பட்டு திருப்பி வெளில வந்ததால இன்னும் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல் ஃபிகராக வந்து ஃபேமஸ் ஆகுறாரு. ஸோ இவருக்குன்னு ஒரு சப்போர்ட் வந்து கேரளாவில் உருவாகுது. ஸோ பிடிக்காதவங்க அப்படின்னு ஒன்று இருந்தால் பிடிக்கிறவங்களும் இருப்பாங்க. இப்போ கேரளா பீப்புள் உங்களுக்கு தெரியும், தேர் எக்ஸ்ட்ரீம்லி பொலிட்டிக்கல். அவங்க ஒன்று ஒன்று கம்யூனிஸ்டாக இருப்பாங்க, இல்லை வந்து காங்கிரஸ் சைடில் இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வந்து பிஜேபியும் வளர்ந்து வருது. அந்த வகையில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட்டு சம்மந்தப்பட்ட பீப்புளெலாம் இவருக்கு வந்து பேக்கப் பண்ணுறாங்க, ஆதரிக்கிறாங்க. அதற்கப்புறம் இவர் திருப்பியும் வந்து ஒரு சர்ச்சையில் வந்து சிக்கிறாரு. இவரோட ஃப்ளாட்டில் வந்து ஒரு ஆறு கிராம் வந்து கஞ்சா வச்சுருந்ததா அவர் வந்து கைது செய்யப்படுறாங்க. அப்படி கைது செய்து அதற்கு வந்து அன்னைக்கே வந்து விடுவிக்கப்படுற அப்போவே திருப்பி ரீ அரெஸ்ட் ஆகிறார் அதே நாளில். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா புலிப்பல்லு வந்து அவர்கிட்ட இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் அவரை பற்றி நீங்கள் கேட்டால் ஃபுல்லாக நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒருத்தரை வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா ஒரு திறமைக்கு கொண்டாடுறோம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வந்து கமல் பிடிக்கும் அப்படின்னா அவரோட நடிப்புக்கு, அவரோட ஆற்றலுக்கு, அவரோட கலை படைப்புகளுக்கு ஒரு கலைஞானியாக வந்து பிடிக்கும். ஆனால் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் கேட்டிங்கன்னா என்னோட கருத்து வேற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க எப்படி வேணால் இருக்கலாம், அவரோட ஒரு கலைஞனா மட்டும் பார்த்தா வந்து நம்ம பகுத்து வந்து பார்க்கலாம் இல்லையா. இவர் ஒரு கலைஞனா ஒரு ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக பாடுறாரு, அவரோட நடை ரொம்ப சொல்லிசையில் அவருடைய நடை ரொம்ப நல்லா இருக்கு, அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் பெரும்பான்மையாக நான் ஏற்றுக்கொள்கிற விஷயமா இருக்குது. குறிப்பாக அவர் தமிழராக தன்னை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு சைடு அவங்க அம்மா வந்து ஈழத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தமிழர், ஊட்டியில் வந்து தங்கியிருந்தாங்க.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளியாக தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்காம ஒரு தமிழாக ஐடென்டிஃபை பண்ணிட்டு தமிழுக்கு உண்டான அடையாளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ஈழ பிரச்சனையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ராவணனை பறைசாற்றும் விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அவர் வந்து வணக்கம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவரோட கேரக்டர், அவர் பண்ணுறது, அவரோட ஒரு ஆர்டிஸ்டாக.
ம். ம், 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 ம்.
பட் தனிப்பட்ட முறையில் வந்து அவர் இந்த மாதிரி சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறதுனால இந்த தனிப்பட்ட வாழ்க்கை இருந்தாலும் இன்னைக்கு அது பொதுவில் வந்துருச்சு.
ம்.
ஸோ அவரை இன்னைக்கு வந்து கொண்டாடுறாங்க. குறிப்பாக வந்து ஒரு தமிழ் தேசியவாதிகள் நிறைய எடுத்து கொண்டாடுற மாதிரி வந்து தெரியுது.
ஆமா.
குறிப்பாக இப்போ இது மாதிரி வந்து தலித்தியம் பேசக்கூடிய பாடல்களை பாடக்கூடியவங்களை வந்து யார் கொண்டாடுவான்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அம்பேத்கரைட்ஸ் கொண்டாடுவாங்க, தலித்தியம் பேசக்கூடியவங்க கொண்டாடுவாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் ரஞ்சித் போன்றவர்கள், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், அந்த அமைப்பு எல்லாருமே வந்து இந்த மாதிரி மக்களை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ரேப்பரான அறிவு, அவர் வந்து அவரோட டேலண்டால தான் வந்தார்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் டேலண்டால தான் இருக்கார். பட் பெரும்பான்மையாக அவரு கான்சென்ட்ரேட் பண்ணுற விஷயங்கள்லாம் சாதிய பாகுபாடு விஷயமா இருக்கும். அவரை பேக்கப் பண்ணுவார் இல்லையா ரஞ்சித்.
ம், ம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி தலித்தியம் சார்ந்து தான் யாராவது ஒரு பேக்கப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா தமிழ் தேசியத்தில் வந்து இவர் நிறைய பேர் வந்து அவரை பற்றி வந்து பேசுறதுனால வந்து பார்க்க முடிஞ்சுது.
ம், ம். ம்.
அதன் மூலியமாக சரி இப்போ அவருக்கு வந்து அவர் இந்த தமிழ் தேசிய பேசுகிற மக்கள்லாம் வந்து அவர் இங்கே தமிழ்நாட்டில் ப்ரொமோட் பண்ணுறதுனால இங்கே நிறையா பேருக்கு அவரை பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது அவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயம்.
ம். இப்ப நீங்க சொ- பேசும்போது சொன்னீங்கல்ல, ஒ- அவர் மேல ஒரு செக்ஸுவல் அசால்ட் இருக்குன்னு.
ம்
ஆனா அது அது உண்மைத்தன்மை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா இல்லை?
ம்
ஏன்னா அதை பத்தி எந்த நியூஸுமே வரல. ட்ரக் இருந்தது, இந்த கஞ்சா இருந்தது இப்போ பொது வெளியில இருக்கு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இந்த புலிப்பல்லு அது இருக்கு. ஆனா நீங்க சொன்ன ஃபர்ஸ்ட் விஷயம் மட்டும் எங்கேயுமே பார்க்க முடியல. அது
அவரோட அவர் அப்பாலஜைஸ் பண்ணதா வந்து நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கே.
அப்படியா?
ம் ம் அவர் அப்பாலஜைஸ் பண்ணி நீங்கள் இந்த ஒரு ஆசா அவர் மேலே இருக்க அலிகேஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நியூஸ்லாம் இருக்குது.
ம். ம், ம், ம்.
சரி, அதை ப்ரூவ் பண்ணுறது ப்ரூவ் அது வந்து அது சைடே நம்ம போகக்கூடாது. பட் இந்த நியூஸ் இருக்குன்னா அதையும் சேர்த்து தானே நம்ம பேசி ஆகணும்.
ம், ம், ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாக கருதி கேரளாவில் இருந்து அவரை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கொண்டாடுறதுக்காக வந்து மனசார வரவேற்கிறோம்.
ம்.
அப்படி இருக்கிறப்போ பல பேரை நம்ம வந்து கொண்டாடுறதுக்கு வந்து கண்மூடித்தனமாக ஒரு பாசத்தில் நம்ம இனத்தான் அப்படிங்கிறனாலே வந்து நம்ம நம்மளோட மனசை வந்து திறந்து ஏற்றுப்போம்.
ம், ம், ம். ம்.
ஆனால் அவங்களோட பேக்ரவுண்டு, இன்டென்ஷனு, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் பின்னால் நம்ம நிறைய வருத்தமும் பட்டிருப்போம்.
ம்.
இந்த மாதிரி பல இன்ஸ்டன்ஸ் என்னால் சொல்ல முடியும்.
ம்.
ஸோ அதனால் ஒருத்தரை பற்றி நல்லதும் பேசுகிறோன்னா என்னென்ன தவறுகள் இருக்குது, இல்லை அவர் மேலே என்ன குற்றச்சாட்டுகள் இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக பேசினா தான் அது நியாயம் இல்லையா? ஸோ அதனால் இதை நான் சொன்னேன்.
ம், ம், ம். Okay bro. இப்போ ஈழத்துல இருந்து இங்க ஈழத்திலிருந்து புலம்பெயர் நாடுகள்ல போனவங்க வந்து பெரும்பாலும் அவர பயங்கரமா கொண்டாடுறாங்க. ப எங்களோட நாட்டை சார்ந்தவர் அப்படின்ற மாரி பேசுறாங்க.
ம் ம்
ஆனா இப்போ வந்து எப்படி கட்டமைக்கிறாங்கன்னா, அது ஒரு அரசியல் அரசியல் அவருக்கு பின்னாடி ஒரு அரசியல் நடக்குது. பிஜேபி வந்து அவர அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஒரு இன்டர்வியூல கூட நான் பார்த்திருந்தேன் லேட்டஸ்ட்டா. இந்த ஒரு ராவணன் பத்தியான ஒரு பாட்டு ஒண்ணு நான் எழுதியிருக்கேன். அந்த பாட்டு வரும்போது நிச்சயமா என்னைய வந்து கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்ற மாரி பேசியிருந்தாரு. உண்மையிலுமே அதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ பிஜேபிக்கு இந்த மாதிரி புரட்சிகரமாக பேசுகிறவங்கள வந்து அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளே வந்து தமிழ் தேசியம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கோம். அவங்க அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகிஸ்தானை பற்றி பேசுகிறாங்க, உளவாளிகளாக இருக்காங்க, பாகிஸ்தான் சப்போர்ட்டாக பேசுகிறாங்க, தேச துரோகின்னு சொல்கிறப்போ யாரெல்லாம் தமிழ் தேசியம் பேசுகிறாங்களோ அவங்களையும் அதே அடையாளத்துக்குள்ளே வந்து பாஜகவை சேர்ந்த நிறைய பேர் வந்து அடக்கிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. அந்த வகையில் வந்து பாஜகவோட கருத்து, அவங்களோட கருத்தை தவிர்த்து எந்த கருத்து பேசினாலும் அவங்களுக்கு எதிரான கருத்து, அவங்கள பொறுத்து அது நாட்டுக்கு எதிரான கருத்து.
ம்.
இவர் பேசுறதெல்லாம் அம்பேத்கரிசம், சாதிய பாகுபாடு, இது எப்படி பிஜேபிக்கு பிடிக்கும்?
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து, இல்லை ஒரு பிடிச்ச ஒரு இனத்துலேருந்து, ஒரு பிடிச்ச ஒரு சமூகத்துலேருந்து வந்திருந்தால் அவங்களே ப்ரொமோட் பண்ணி விட்டுருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து முழுக்க முழுக்க அடக்குமுறை பண்ணணும், அவங்கள ஒரு மனுஷனாவே மதிக்காத ஒரு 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 சித்தாந்தத்தை பின்பற்றுறவங்க தானே பெரும்பான்மையாக பிஜேபியில் இருக்காங்க. அவங்க எப்படி வேடனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
ம்.
அது வேடன்னு தமிழ் பேர் வச்சுருக்கான், தன்னை தமிழ்னு வேறு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறான், லைட்டாக ஈழத்துக்கு ரூட்ஸ் இருக்குது, அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறான் தன்னோட பாடல்களில்.
ம். ம். ம்.
அதுவும் கேரளாவில் நம்ம இப்போ தான் வந்து சுரேஷ் கோபி மாதிரியான ஆட்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக வளர்க்கலான்னு பார்த்தா இவனடா அடுத்த ஜென்ரேஷன் ஃபுல்லாக பாட்டு பாடியே வந்து கவர்றான்.
ம்.
இவன் பின்னாடி எல்லாருமே இவ்வளோ நூற்றுக்கணக்காக போகிறாங்க, ஆயிரம் பேர் இவன் வந்தால் கத்துறாங்க, ஸ்டேஜ் ஏறுறப்ப ஃபுல்லாக போலீஸ்லாம் சூழ்ந்து வராங்க.
ம்.
இவன் எப்படி வளர விடுறது? இவன் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்களா, ரொம்ப நாள் அப்பா நிறைய பேர் சொல்லவே இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் விட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
முதல் வாட்டி பாஜக ஆட்சிக்கு வந்தப்போ ரொம்ப ஃபேமஸான ஒரு வார்த்தை. ஸோ அவரை ஒரு ஆன்டி இண்டியனாக தானே பார்ப்பாங்க.
ம்.
அந்த வகையில் பாஜகவுக்கு அவரை பிடிக்காம இருக்கிறது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் இல்லை. ஆனால் இவர் சொல்கிற மாதிரி வந்து என் உயிருக்கே ஆபத்துன்ற லெவலுக்கு அவங்க இவர் ஒரு த்ரெட்டாக பார்க்குறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப ஆர்வமாக இருக்குது அவர் சொல்லக்கூடிய அந்த பத்து தலை அந்த பாட்டு, ராவணனை பற்றி வரக்கூடிய பாட்டு வந்து என்ன சொல்லியிருக்காரு, அதில் அவரோட கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து பார்க்க ஆர்வமாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா காலா படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவன் அந்த நானா பட்டேக்கர் வில்லன் கேரக்டர் வந்து பூஜை பண்ணும்.
ஆமா.
அதில் அந்த சைடு வந்து அவங்க ராவணனை வந்து கொல்றதை வந்து கொண்டாடுற மாதிரியான ஒரு பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சைடு வந்து ரஜினியை வந்து ஒரு ராவணன் மாதிரி.
ஆமா. ராவணன் கேரக்டர். ஆமா.
ஸோ நம்மளுக்கு வந்து நம்ம ராவணனை பார்க்கறது வேற, அவங்க ராவணனை பார்க்கறது வேற இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ அதனால் எப்படி இருக்க போகுது அந்த பாட்டு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
அந்த இஷ்யூ வெளியே வந்ததுக்கு அப்புறத்துலேருந்து நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள் இங்கே பேசிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் நிறைய பேர் பேசியிருந்தது என்னன்னா, அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு, அவர் ஒரு பொண்ணை வந்து விரும்புறாரு, அந்த பொண்ணு மூலியமா இவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு பல புலனாய்வுகள் நடந்துருச்சு
ம் ஏன்னா அந்த பொண்ணு தான் வந்து ஹனி ட்ராப் பண்ணி இவரை கொல்ல போதாமா?
ஆ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
ஏன்னா இவங்க வந்து ஈழத்தை பத்தி பேசுறாரு, அதனால வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்
இதை எப்படி பாக்குறீங்க?
ம் எனக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே வந்து பொண்ணுலாம் வந்து ஹனி ட்ராப்லாம் செட்டே பண்ண மாட்டாங்க. இல்லை சொல்கிறேன், நான் ஒரு சேலஞ்சஸை ஏற்றுக்கலாமே அப்படின்னு பார்த்தா சரி வாழ்க்கை வேற கொஞ்சம் போரிங்காக போயிட்டு சரி தெரியல. கதை நல்லா இருக்குது கேட்கறதுக்கு, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரிலங்க. ஏன்னா இப்போ இந்த மூத்த பத்திரிகையாளர்னு நீங்கள் சொன்னாலே எனக்கு ரெண்டு மூணு பேர் தான் கண்ணு முன்னாடி வந்து போகிறாங்க. அதாவது மழை பெய்யும்னு சொன்னால் பெய்யாது தெரியுமா? நம்ம வானிலை ஆராய்ச்சி மையத்துலேருந்து பல வாட்டி அந்த மாதிரி நடந்திருக்கோம்ல. அந்த மாதிரி இந்த மூத்த பத்திரிகையாளர் எதெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நடக்கவே மாட்டேங்குது.
ம்.
அதுக்கு ஆப்போசிட்டாக தான் எல்லாம் நடக்குது. அஜெண்டா செட் பண்ணுறதுக்கு சும்மா வாயில வந்ததை உருட்டுறதுக்கு எதாவது சொல்லிட்டு போகிறாங்க. பட் இந்த பர்டிகுலர் விஷயத்தில் எனக்கு ஐடியா இல்லைங்க.
ம்.
ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா இந்த கதை நீங்கள் சொல்லி தான் தெரியும். மேபி அந்த பேட்டிகள்லாம் என் கண்ணில் படாமல் போயிடுச்சா என்னன்னு தெரியல.
ம். ம். ம்.
அது நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். அதோட உண்மைத்தன்மையை பற்றி எனக்கு தெரியல என்னன்னு.
ஆ, அது மட்டும் இல்லாம ப்ரோ, இப்போ வந்து இந்த வேடன் விஷயத்துல வந்து seeman அவர்கள் வந்து ஒரு அவர் ஆதரிக்கிறதாவும், அங்க நெறைய கேரளாவுல ம தம்பிய வந்து ரொம்ப பிரஷர் பண்ணாங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வச்சு அவன் இங்கே பாடட்டும், இங்கே நம்ம அவ- அவனுக்கு ஆதரவு குடுக்கலாம் அப்படின்ற மாரி seeman அவர்கள் பேசினதா ஒரு செய்தி ஒண்ணு வந்திருக்கு.
ம். ம்.
அத எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயமா தான் பார்க்குறேன். ஒரு தமிழ் ஐடென்டிட்டியோட ஒருத்தன் இருக்கிறான், அவனை வந்து ஒதுக்கப்படுறான், அவனை வந்து பார்த்தீங்கன்னா அடக்குறாங்க, அவனை முற்றிலுமாக தொழிலிருந்தே வந்து அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்ற பட்சத்தில் இங்கே வந்து லைக் இன்னும் பவருக்கு வரலான்னா தனக்குன்னு ஒரு கூட்டம், தனக்குன்னு ஒரு அரசியல் வச்சிருக்க seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனை இங்கே கூப்பிட்டு வந்து அவன் இங்கே வந்து சுதந்திரமாக வந்து பாடட்டும் உலாவட்டும் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான்.
ம். ம். ம்.
ஆனால் அதற்கான சாத்தியக்கூறு எந்த அளவுக்கு இங்கே இருக்குது?
ம்.
ஏன்னா இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான ஆட்சின்னு சொல்லப்படுற திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு யாரோட கைப்பிடியில் இருக்குது, இல்லை யாரோட கால் அடியில் இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஸோ இன்டைரக்ட் ப்ரெஷர் போட்டால் இங்கேயும் அவர் இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைலாம் வந்து பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
ஆனால் அவர் அப்படி சொல்லியிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். சமீபத்தில் நார்த் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடிசை எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிவாரணம்லாம் கொடுத்துட்டு இருந்தப்போ தவெக தொண்டர்கள், குறிப்பாக பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்தின் வாயிலாக வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை மிதிச்சிருக்காங்க.
ஆமா. ம். எட்டி மிதிச்சிருக்காங்க.
அதற்கு எதிராகவும் தானாக வந்து குரல் கொடுத்து, என்னதான் வந்து இப்போதைக்கு ஒரு எதிரி கட்சியாக இருந்தாலும், மாற்று சித்தாந்தத்தை நம்பக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தாலும், பெரியாரை ஒரு கண்ணாக எடுத்துக்கிட்டவரோட கட்சியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடக்குமுறைக்கு எதிராக வந்து அவர் குரல் கொடுத்துருக்கிறது எந்த அளவுக்கு ஒரு பாராட்டத்தக்கதோ, அதே மாதிரி வந்து இந்த வேடன் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் கூட்டு வந்து நம்ம பார்த்துக்கலாம் நம்ம பையனை அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான்.
ம். ம்.
அவர் நல்ல மனசோட சொல்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அந்த அளவுக்கு எங்கே ஸ்கோப் இருக்குது, எப்படி ஒருத்தனை வாழ விடுவாங்க வளர விடுவாங்க? ஏன்னா ஒரு பெரிய ரேப்பருங்க, பெரிய ரேப்பர் இல்லை இல்லை ஒரு பெரிய ரேப்பர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரேப்பர், சொல்லிசையில் சிறந்தவராக விளங்கக்கூடிய அவர் சினிமா பாடல் பாடிட்டு இருக்காரு.
ஆமா. ம். ம்.
ஆல்பம் சாங்ஸும் சும்மா பல எல்லாம் போட்டு இப்போ தெறிக்க விட்டுன்னு இருக்கிறாரு.
ம்.
அவரோட பாட்டு தான் ட்ரெண்டிங்காக இருந்துச்சு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி. அவரே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியத்து மேலே நாட்டம் கொண்டு வரதான். ஏன் இன அழிப்பு நாள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமா நிகழ்ச்சிகள்லாம் வந்து தமிழ்நாடு முழுக்க நடக்க இருந்தது இல்லையா, அதற்கு எதிராக வந்து ஸ்டோரிகள்லாம் போட்டு குரல் கொடுத்தவர் தான்.
ம். ம். ம்.
அவர்கிட்ட பேசுகிற போது அவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க நான் இப்போ வெளிப்படையாக அதற்கான ஆதரவுலாம் கொடுத்தேன்னா என்னை ஒதுக்கி விட்டுருவாங்கங்க, உங்களுக்கு தெரியும்ல, நாங்களாம் வந்து சினிமாவுக்கு வர்றோன்னு வந்தோம், கேன பசங்க வாய்க்குள்ளேயே வச்சுட்டு நடிக்க முடியாமல் நிறைய விஷயங்கள் ஓப்பனாக பேசிட்டோம்.
ஆமா. ம். ம், ம். ம்.
இன்னைக்கு நம்ம நினச்சாலும் சினிமா பக்கம் போக முடியுமா?
ம்.
நம்மளை எப்படி வளர விடுவாங்க, கட்டம் கட்டிடுவாங்க. ஏன்னா சினிமா வந்து பெரும்பான்மையாக வந்து யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு தெரியும், எந்த தரப்போட கட்டுப்பாடு இருக்குது, எந்த மக்களோட கட்டுப்பாடு இருக்குன்னு தெரியும்.
ம். ம், ம். ம்.
அந்த மாதிரி வந்து மீடியாவில் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
தமிழ் தேசியம் சார்ந்து இயங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தங்களோட கருத்துக்கள் பாடல்கள் மூலியமாக அதெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு கட்டம் கட்டிடுவாங்கன்ற அந்த ஒரு நிதர்சனமான ப்ராக்டிக்கல் ரியாலிட்டி புரிஞ்சு எல்லாருமே ஒதுங்கி இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி வந்து லைக் இப்போ இப்படி தான் இருக்குது நிலைமை, என்ன பண்ணுறது?
இந்த இப்ப இப்ப சொன்னீங்கல்ல ஒரு விஷயம். இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே நடக்குது. தமிழ் மக்கள பத்தி தமிழ்நாட்டுக்குள்ளேயே பேச முடியாத சூழ்நிலையில ஒரு ஒரு பையன் கேரளாவுல ராப் பாடி, அவன் அந்த பையன் நான் ராப் பாடுறவன் கிடையாது.
ஆமாம். ம்.
நான் வந்து கவிஞன் அப்படின்ற மாரி ஐடென்டிஃபை பண்றான்.
ம்.
அது இல்லாம நம்ம இங்க புலிகள பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா கேரளாவுல ரொம்ப எக்ஸ்ட்ரீமா அவங்க பிரஷர் பண்ணுவாங்க புலிகள பத்தி பேசுறது.
ஆமாமா. சி இப்போ இப்போ அதாவது ஃபாரின் மினிஸ்ட்ரி, ஹோம் மினிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியான தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறை, தமிழர்கள் வளர்ந்து விடக்கூடாது, தமிழருக்கு உண்டான ஒரு ஒரு சிறப்பான ஒரு திட்டம் இருக்குது, தமிழர்கள் வந்து இன்னும் சக்தி வாய்ந்தவங்களா மாறிடுறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் என்றைக்குமே முட்டுக்கட்டையாக தடையாக இருந்த அதிகாரிகள் எல்லாருமே, நான் சும்மா சொல்ல வரலாறு எடுத்து பாருங்க, கேரளாவை சேர்ந்தவர்கள் தான்.
ம். ஆமா.
அதுவும் கேரளாவை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தவர், அவங்க தான் அந்த வேலையை பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம். ம், ம், ம்.
அந்த வகையில் வந்து தமிழர்கள் மேலே ஒரு பெரும்பான்மையான காழ்ப்புணர்ச்சி கேரள மக்களுக்குள்ள விதைக்கப்பட்டிருக்கான முக்கியமான காரணம் இந்த குறிப்பிட்ட பேக்ரவுண்டை கொண்ட மக்கள் தான்.
ம்.
கேரளால தான் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா.
அவங்க எப்பவுமே வந்து தமிழர்களுக்கு எதிராக வந்து விஷயங்கள் வந்து நுணுக்கமாக செய்வாங்க.
ம்.
இப்போ ஆந்திராவில் சில வெறியர்கள் இருப்பாங்க, கன்னடர்கள் சில வெறிகள் இருப்பாங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டு மேலே காழ்ப்புணர்ச்சி, தமிழர் மேலே காழ்ப்புணர்ச்சியில் சில விஷயம் கட்டவிழ்த்து விடுற மாதிரி நேரடியாக இருக்காது. இது ரொம்ப வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க.
ம்.
அந்த வகையில் அவங்க அவ்வளோ நுணுக்கமாக கண்காணிச்சுட்டே இருக்கிற ஆட்கள். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையில் கூட இப்போ ஆண்டுகிட்டு இருக்க ஒரு கட்சியோட அந்த கம்யூனிஸ்ட் கட்சின்றனால மாநாடு போடுறாங்க.
ம்.
கேரளாவை சேர்ந்த கம்யூனிஸ்ட் தான் நிறைய பேர் அந்த மேடையில் போய் உட்காந்துட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஸோ தமிழருக்கு எதிரான வேலைகள் பார்க்கறது எப்போவுமே மும்முரமாக இருப்பாங்க, கண்ணில் விளக்கெண்ணையோடு பார்ப்பாங்க. அந்த வகையில் இவருக்கு இவரை வளரோட கொஞ்சம் எனக்கு ஆக்சுவலாக அதிசயமாக இருக்குது, இவர் இந்த அளவுக்கு அங்கே பாப்புலர் ஆக எப்படி விட்டாங்க.
ம். பெரிய பெரிய ஸ்டார்ஸ விட ரொம்ப பெரிய பாப்புலர்.
ஆமாம்மா, அடிச்சு விட்டுருவாங்களே, எப்படி விட்டாங்க அப்படின்னு தெரியல.
ம்.
அதுவும் இப்போ வந்து இப்போ அவர் வேற ஆண் பச்சை குத்தி இருக்காரு, அதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு எரியும் இல்லை.
ம்.
இப்போ பாருங்க, கமல் வந்து வியாபாரத்தை தான் முதல் பார்ப்பாரு. ஆனால் போயிட்டு தலைவனுக்கு வந்து என்னன்னா, இப்போ தக் லைஃப் ப்ரொமோஷன்ஸ்ல, சாரி எங்கேயோ போறேன்னு நினைக்காதீங்க, தக் லைஃப் ப்ரொமோஷன்ல சிம்பு உங்களோட ஆக்டிங்கை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. அதாவது ஆக்டிங்கை பற்றி சொல்ல வேண்டும் சார், உங்களை கேட்கல சார், அதையும் நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரிசாக்கும் சேர்த்து பேசுறாரு, சிம்புக்கும் சேர்த்து பேசுறாரு. தலைவன் வாய் வந்து இப்போ அவர் கட்டுப்படுத்த முடியல போல இருக்கு, ஆஸ் he is ageing. So போயிட்டு எப்பவுமே நுணுக்கமா தன்னோட காரியத்தை சாதிக்கணும்னு நினைச்சுப்பாரு. அவர் வந்து கன்னடம் வந்து தமிழ்ல இருந்தா வந்து சின்ன உண்மையை சொல்லிட்டாரு.
ஆமா.
அங்க போயிட்டு கமலஹாசன் பேனர் கிழிக்கணும், சிம்பு பேனர் கிழிச்சிட்டு இருக்காங்க அவங்க.
ஆமா.
டேய் நிகழ்ச்சி முடிஞ்சவங்க எல்லாம் வந்து போயிட்டாங்கடா, அப்படிதான் கிழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவப்பு மஞ்சள் துண்டை போட்டு அங்கே இருக்கிற வெறியர்கள்லாம் கிழிச்சிட்டு இருக்காங்கல்ல.
வாட்டாள்.
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது வந்து தமிழ் ஐடென்டிட்டியை போடுறாரு, வேடன்னு தமிழ் பேர் வச்சிருக்காரு. அங்கேயே பார்த்தீங்கன்னா பல சான்ஸ்கிரிட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஒரு பியூரான தமிழ் மேம்போக்கா இருக்கிற மலையாளத்தை வந்து வளர்க்கணும்னு நிறைய பேர் பார்க்குறாங்க. அதற்கு எதிராக வந்து இந்த சான்ஸ்கிரிட்க்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுற மலையாளிஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம், ம். ம்.
அவங்களுக்குலாம் இவர் ஒரு தமிழராக ஐடென்டிஃபை பண்ணி வளர்றதை வந்து சுத்தமாக பிடிக்காது. எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்தாரு அப்படின்னே தெரில.
ம்.
இன்ஃபேக்ட் அங்கே மாலிவுட் சினிமாவில் இருக்கிற நிறைய ஸ்டார்ஸ்க்கே இவர் மேலே வந்து பொறாமை இருக்கும்.
எனக்கு அது அதுல ஒரு கேள்வி இருக்கு. மம்முட்டி வந்து இவர ஆதரிக்கிறாரு.
மம்முட்டி வந்து கம்பேரிட்டிவ்லி மோகன்லால் மம்முட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது என்னுடைய அறிவுக்கு நான் என் பார்வையில் சொல்கிறேன், if I'm wrong please correct me பார்வையாளர்களே. அதிகமான வன்மங்கள் தமிழருக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு எதிராக வந்து யாருடைய படத்தில் வந்திருக்கு கம்பேரிட்டிவ்லி உங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மோகன்லால் படத்தில் அதிகமாக வரும். மம்முட்டியோட படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தமிழர்கள் பற்றி வந்து நிறையா நல்லா பேசுகிற மாதிரி, பொதுவாக பேசுகிற மாதிரி, அந்த மாதிரி நிறைய டைலாக்ஸ்லாம் நான் படத்தின் மூலியமாக பார்த்துருக்கேன். ஒரு மனசுக்குள்ளே போந்து பார்க்க முடியாது. ஆனால் மம்முட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான கட் அண்ட் ரைட்டான ஆள்.
ரொம்ப நேர்மையாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அவர் கேரக்டரை பற்றி சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து தமிழ்நாட்டின் மேலே இருக்க பாசத்தில், தமிழர் மேலே இருக்க பாசத்தினால அப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா மோகன்லால் சொல்லியிருந்தார் தான் ஆச்சரியப்பட்டிருப்பேன்.
ம்.
மம்முட்டி வந்து ஒரு நல்ல மனிதர் தான், என்றைக்குமே தமிழ்நாட்டை மதிக்கக்கூடிய ஒரு மனிதராக தான் அவர் வெளிக்காட்டியிருக்காரு இது வரைக்கும்.
இல்ல அவர் ஒரு படத்துல அஜித்தோட படத்துல கால் இல்லாம நடிச்சது.
ஆமாம் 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 கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்.
ஒரு இஷ்யூ இருந்து ஆ ஒரு இஷ்யூ இருந்ததுல்ல. ஆனா இப்ப அது அங்க ஒரு இஷ்யூ நடக்கும்போது அவரோட பையன் படத்துலயும் ஒரு அ ஒரு நாய்க்கு ஒரு பேர் வச்சிருந்தாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த இஷ்யூ இருந்தது. அ அப்படி இருக்கிறவங்க வந்து வேடன ஆதரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அதோட பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர் ஆதரிக்கிறது தான் என்னால் புரிஞ்சுக்க முடியல என்னன்னு.
ம்.
ஏன்னா அவரோட எம்புரான் படத்தில் வந்து டேமை, அவருக்கு வேற டேம்னா பிடிக்காது, டேமை உடைக்கணும்னு நினைக்கிறவர், சில கருத்துக்கள் வச்சிருந்தார் தமிழருக்கு எதிராக.
ஆ. ம். ம்.
அது மோகன்லால் படம், அது அவரும் ஆதரிக்கிறாரு.
ம்.
இப்போ அதனால தான் நான் இதில் நிறைய பேர் என்னை வந்து ஹேட் பண்ணுவாங்க, கோவப்படுவாங்க நம்ம மேலே, வேடனை ஆதரிக்கவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
வேடனை நான் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை, அவரை நான் அப்சர்வ் பண்ணுறேன்.
ம்.
ஸோ அவரை வந்து இப்போ அவரை ப்ரொமோட் பண்ணுறது, அவரை சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டமேனிக்கு இருக்காங்க ஆட்கள்.
ம்.
நம்ம ஆளுங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், பாசம் காட்டணும்னா வந்து பட்டுன்னு நம்ம வீட்டுக்குள்ளேயே இடம் கொடுத்துருவாங்க, மனசுக்குள்ளேயே இடம் கொடுத்துருவாங்க.
ஆமா.
இப்போ நம்ம எல்லாருமே ஃபயர் விட்டு அவருக்காக வந்து இன்னைக்கு கவிதை தொகுப்பாக எல்லாம் கட்டுரையே எழுதிட்டு இருக்காங்க, வேடன் வேடன் வேடன்னு.
ம்.
ஆனால் அவர் யார் சப்போர்ட் பண்ணுறா, அவர் பின்னணி என்ன, அவர் எப்பேற்பட்ட ஒரு நபர், அவர் முழு புரிதலோடு இருக்காரா, அவர் ரொம்ப குழம்பி போயிருக்காரா, அவரோட சித்தாந்தம் என்ன, எதெல்லாம் வந்து குறித்து அவர் வந்து நிறைய பேசணும்னு நினைக்கிறாரு, அவரோட பார்வை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளால வந்து இந்த அளவுக்கு ஃபயர் விட முடியும்.
ம். ம்.
அது வரைக்கும் வந்து அவரை ரசிக்கலாமே தவிர்த்து இந்த அளவுக்கு வந்து பேக் பண்ண முடியுமான்னு தெரியல.
ம்.
ஏன்னா அவரை பேக்கப் பண்ணுற நபர்கள்லாம் ஒரு மாதிரி வித்தியாச வித்தியாசமாக பேக்ரவுண்ட்ல இருந்து இருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் பொறுத்து இருந்து தான்.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒருத்தரை கூப்பிட்டு கொண்டாடிட்டீங்க அப்படின்னா நம்ம ஆட்டு மந்தைகள் மேலே பல பேர் அவங்களையும் தலையில் தூக்கி வச்சுப்பாங்க, மனசில் வச்சுப்பாங்க. நாளைக்கு அவங்க வந்து நீங்கள் நம்பக்கூடிய சித்தாந்தத்துக்கு எதிராகவோ இல்லை நீங்கள் நம்பக்கூடிய நம்பிக்கை நீங்கள் எதுக்காக அவங்க கொண்டாடிங்களோ அதற்கு எதிராகவோ அவங்க எதாவது செய்யும் போது உங்களால் அந்த ஏமாற்றத்தை ஏற்றுக்க முடியாது.
ம்.
ப்ளஸ் அசிங்கம், பார்த்தீங்களாடா சும்மா இவங்க எமோஷனலாக எவன் வந்தாலும் இப்படி தான் தூக்கி கொண்டாடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் நம்ம வெறுக்கவும் இல்லை, ஒதுக்கவும் இல்லை அவரை, அதுக்காக தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடி இந்த அளவுக்கு ஃபயர்லாம் இப்போதைக்கு விடல. ஜஸ்ட் அப்சர்விங் எம். இப்போ நீங்கள் என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா அவரை வந்து நான் பார்க்குறேன், ஓகே அவரை பற்றி புரிஞ்சிட்டு இருக்கேன். இப்போ தான் நான் அவரை பற்றி வந்து அவரோட பிஹேவியர், அவர் என்னெல்லாம் பாடுறாரு, எப்படி இருக்க போறாருன்ற பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அசஸ்மெண்ட் தனிப்பட்ட ரீதியில் எனக்கு அவரை பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து சொல்வேன்.
ம், ம், ம். ம், ம், ம்.
இப்போதைக்கு என்னால் வந்து இப்படி ஒரு பார்வையில் தான் சொல்ல முடியும்.
ம்.